வணக்கம் செல்லமே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எண் எழுத்து குறியிடல், நம்பர் அண்ட் லெட்டர் coding தான் பார்க்க போகிறோம். கமெண்ட்டில் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சரை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். லைனின் குறியீடு என்ஜிக்யூஎல், பேரட்டின் குறியீடு யாது அப்படின்னு கேட்டிருந்தோம். பாருங்கள், லைனுக்கும் என்ஜிஓஎல் இந்த ரெண்டு நம்பருக்கும் என்ன ரிலேஷன் கண்டுபிடிச்சோம்னா நம்ம பேரட்டுக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ லைன் பாருங்கள், லைனுக்கு என்னோட கம்பேர் பண்ணணும். லைனுக்கும் என்ன எண்ணுக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னு பார்த்தா லைன்லேருந்து செகண்ட் லெட்டர் என்ன, ஓகேவா? ஐக்கு முன்னாடி லெட்டர், முன்னாடி ரெண்டு லெட்டருக்கு ரெண்டு ரெண்டாவது லெட்டர் என்னென்னா ஜி. ஐக்கு முன்னாடி ரெண்டு லெட்டர் ஹெச் ஜி, அப்போ மைனஸ் டூ. அடுத்து ஓக்கு நெக்ஸ்ட்டு ரெண்டு லெட்டர், அதான் கியூ வந்திருக்கு. என்ன எண்ணுக்கு முன்னாடி ரெண்டு லெட்டர் செகண்ட் லெட்டர் எல்லு, எண்ணுக்கு முன்னாடி ரெண்டாவதாக இருக்கக்கூடிய எழுத்து வந்து எல்லு. அப்போ plus two minus two plus two minus two அப்படின்ற ஆர்டரில் நம்மளுக்கு என்ன ஆயிருக்குன்னா இது ரிலேட் ஆயிருக்கு. இப்போ பேரட்டுக்கும் நம்ம அதே மாதிரி கோட் பண்ணோன்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். இப்போ பேரட்டுக்கு ப்ளஸ் டூ அப்படின்னா பிக்கு அப்புறம் செகண்ட் லெட்டர் என்னன்னா ஆறு. ஏ ஏக்கு வந்து மைனஸ் டூ, அப்போ ஏக்கு முன்னாடி ரெண்டு எழுத்துனா ஏக்கு முன்னாடி உள்ள எழுத்து இசட், அதுக்கு முன்னாடி ஒய், ஓகேவா? ஒய். ஆருக்கு நெக்ஸ்ட் டு செகண்ட் லெட்டர், அப்போ கியூ எஸ் டி டி வந்து. அடுத்து மைனஸ் டூ, ஆருக்கு மைனஸ் டூ அப்படின்னா பி கியூ ஆர், அப்போ வந்து மைனஸ் டூனா என்னது பி, ப்ளஸ் டூனா நெக்ஸ்ட்டு வர செகண்ட் லெட்டர், மைனஸ் டூனா முன்னாடி உள்ள செகண்ட் லெட்டர், ஓகேவா? இதை மட்டும் அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆப்ஷனில் ஆன்சர் இருக்குது, டிக் பண்ணிடலாம், ஓகேவா? வாங்க இன்றைக்கான சம் பார்த்துடலாம். First sum, wish you a happy journey என்பது ஒய் கே யூ ஜே அப்படின்னும் A Q W C J C R R A L Q W T P G A என உருவாக்கப்பட்டால் சூட் ஹிம் என்ற வார்த்தையின் இரண்டாம் வார்த்தையின் மூன்றாம் எழுத்தின் உருவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஷின் ரீட் பண்ணி பாருங்கள். என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது, இது எப்படி நம்ம ரிலேட் பண்ணுறது அப்படின்னு யோசிக்க வேணாம். இந்த மாதிரி பெரிய கொஷினாக இருந்தால் நீங்கள் ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இதோட ஆன்சர், கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். மே நம்ம வந்து லாஜிக்கல் Reasoning, ஆப்டிடியூடு, Maths ஐ பொறுத்த வரைக்கும் என்னென்னா கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஃபஸ்ட்டு நம்ம பழகிக்கணும். என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத கவனிங்க. விஷ் you happy ஜேர்னின்றதுக்கு நம்மளுக்கு ஒரு coding கொடுத்துருக்காங்க. அப்படி உருவாக்கப்பட்டால் சூட் ஹிம்ல செகண்ட் வேர்டோட தேர்ட் லெட்டர் என்னன்னு கேட்டிருக்காங்க, ஓகேவா? செகண்ட் வேர்டோட தேர்ட் லெட்டர் இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை லெட்டர் இருக்குது, எத்தனை வேர்ட்ஸ் இருக்குது? One two three four five five words இருக்குது. இங்கே வந்து டூ வேர்ட்ஸ் தான் இருக்குது. அந்த செகண்ட் வேர்ட்ஸில் தேர்ட் லெட்டர் என்னன்னு கேட்டிருக்காங்க, ஓகேவா? அப்போ நம்ம இங்கே எம்முக்கு மட்டும் என்னன்னு பார்த்தா போதும். ஆனால் இது ரெண்டுக்கும் என்ன ரிலேஷன்றது நம்ம தெரிஞ்சாதானே நம்ம இதை கண்டுபிடிப்போம். அப்போ இது என்னன்றதை பார்த்துடலாம். இப்போ விஷ் you happy journey. இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா டபிள்யூக்கு அடுத்து இந்த ஒய் வந்து எத்தனாவது லெட்டர்னு பார்க்கணும். டபிள்யூக்கு அடுத்து ஒய் எத்தனாவது எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா W X Y second letter இல்லையா? ஐக்கு அப்புறம் K J K second letter, எஸ்ஸுக்கு அப்புறம் டி யூ செகண்ட் லெட்டர், ஹெச்சுக்கு அப்புறம் ஜே, I J, எல்லாமே செகண்ட் லெட்டராக இருக்கா? இப்போ ஒய்க்கு ஒய்க்கு அடுத்து இசட், இசட்க்கு அப்புறம் ஏ. இப்போ ஏக்கு அப்புறம் பி, சி செகண்ட் லெட்டர், எல்லாமே செகண்ட் லெட்டர். இங்கே பாருங்கள், ஒய்க்கு அப்புறம் ஏ. அப்போ எல்லாமே செகண்ட் லெட்டராக தான் இருக்குது. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கணும் அவசியம் இல்லை, அங்கங்கே பார்த்தீங்கனாலே போதும், எல்லாமே செகண்ட் லெட்டர்ஸாக தான் இருக்குது. அப்போ ஷூட் ஹிம்ல எல்லாமே செகண்ட் லெட்டராக எழுதணும். இப்போ நம்மளுக்கு கேட்டிருக்கிறது வந்து இரண்டாம் வார்த்தையின் மூன்றாம் எழுத்து. இரண்டாம் வார்த்தைனா இது ரெண்டு எழுத்து, ரெண்டு வார்த்தையில் தான் இந்த சென்டென்ஸ் இருக்குது. சூட் ஹிம், அந்த சென்டென்ஸ் செகண்ட் வேர்டோட தேர்ட் லெட்டர். அப்போ எம்முக்கு மட்டும் நம்ம பார்த்தா போதும். எம்முக்கு அப்புறம் செகண்ட் லெட்டர் என்ன? எம்என்ஓ. அப்போ ஓ தான் ஆன்சர். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். செகண்ட் சம் பார்த்தீங்கன்னா Z equal to fifty two, act equal to forty eight எனில் பேட் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இது என்னன்னு பார்த்தோம்னா இசட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் லெட்டர் நம்மளுக்கு தெரியும். அப்போ twenty six into two fifty two. ஓகேவா? டுவெண்ட்டி சிக்ஸை டூவால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க, அதோட ஆன்சர் கிடச்சிருக்கு. இப்போ ஆக்டுக்கு அப்படியே பார்த்தோம்னா A first letter, C third letter, T வந்து டுவெண்ட்டி லெட்டர். அப்போ ஆட் பண்ணோம்னா twenty four, twenty four into two forty eight. ஓகேவா? அப்போ பேட் அப்படின்றது பிக்கு second letter, A first letter, T twenty letter. அப்போ ஆட் பண்ணால் twenty three, twenty three multiply two forty six. அப்போ ஆப்ஷனில் இருக்கிற ஃபோர் தான் நம்மளுக்கு ஆன்சர். ஓகேவா? அதை டிக் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ தேர்ட் சம் பார்த்தோம்னா மதர் மதர் எப்படி கோட் பண்ணியிருக்காங்கன்னா என்என்விஎஃப்ஹெச்ஓன்னு கோட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா சிஸ்டரை எப்படி கோட் பண்ணுறதுன்னு தான் நம்மளுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ மதருக்கும் இந்த கோடிங்க்கும் என்ன ரிலேஷன் நம்ம கண்டுபிடிச்சோன்னா சிஸ்டருக்கு கண்டுபிடிச்சலாம். இப்போ எம்முக்கு நெக்ஸ்ட் லெட்டரே என்ன இல்லையா? ஓக்கு முதல் லெட்டர் என்ன? அப்போ டீலேருந்து வி பாருங்கள், டியூவி, டீலேருந்து செகண்ட் லெட்டர் வி, எஃப்ஜிஹெச், ஹச்சுக்கு முன்னாடி செகண்ட் லெட்டர் வந்து எஃப். ஓகேவா? இப்போ ஈக்கும் ஹச்சுக்கும் பாருங்கள், இலேருந்து E F G H third letter F G H third letter H, O ஓலேருந்து R பாருங்கள், பிக்யூஆர், ஓலேருந்து ஆர், அதாவது எப்படின்னா ஆருக்கு முன்னாடி தேர்டு லெட்டர் ஓ. ஓகேவா? இப்போ எம் வந்து நெக்ஸ்ட் லெட்டரே. அப்போ வந்து என்ன நம்மளுக்கு இங்கே மார்க் பண்ணணும் அப்படின்னா ப்ளஸ் ஒன், ஓக்கு மைனஸ் ஒன், டிக்கு ப்ளஸ் டூ, ஹச்சுக்கு மைனஸ் டூ, இக்கு ப்ளஸ் த்ரீ, ஆருக்கு மைனஸ் த்ரீ. இந்த மாதிரி தான் லெட்டர் நோட் பண்ணியிருக்காங்க. எம்முக்கு நெக்ஸ்ட் லெட்டரே என்ன, ஓக்கு முன்னாடி லெட்டர் முதல் லெட்டர், அப்போ மைனஸ் ஒன் தான் என்ன. டிக்கு நெக்ஸ்ட்டு டூ லெட்டர் we, எஃப்க்கு முன்னாடி டூ லெட்டர், அப்போ மைனஸ் டூ, இக்கு தேர்டு லெட்டர் ஹச்சு, ஓக்கு முன்னாடி தேர்டு லெட்டர் ஆறு, அப்போ மைனஸ் த்ரீ. அப்போ இதே மாதிரி தான் சிஸ்டருக்கும் வரும். இங்கே plus one minus one, plus two minus two, plus three minus three. இப்போ பாருங்கள், எஸ்ஸுக்கு அப்புறம் என்ன வரும்? டி இல்லையா? எஸ்ஸுக்கு அப்புறம் டி, டி வந்து எல்லா ஆப்ஷன்லேயுமே இருக்குது. நெக்ஸ்ட்டு ஐக்கு முன்னாடி உள்ளது ஹெச்ஐ, அப்போ ஹெச் ஹெச் வந்து இந்த ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் லெட்டர் பாருங்கள், எஸ், எஸ்ஸுக்கு அப்புறம் எஸ்டியூ, செகண்ட் லெட்டர் you இங்கே தான் இருக்குது, அங்கே இல்லை. அப்போ இந்த ஆப்ஷன் தான் வரும். நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக இந்த ஆப்ஷனை டிக் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா மற்றதையும் செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ டீக்கு முன்னாடி டூ லெட்டர், அப்போ ஆர்எஸ்டி ஆர் இருக்கா? அடுத்து இக்கு தேர்ட் லெட்டர் எஃப்ஜிஹெச் இருக்கா? அடுத்து ஆருக்கு முன்னாடி தேர்ட் ஓ பி கியூஆர், அப்போ ஓ. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் இந்த லெட்டர் தான்.
இதுதான் நம்மளுக்கு ஆன்சர். டிக் பண்ணிடணும். இப்போ ஃபோர்த் சம் பார்த்தோம்னா லாஜிக். லாஜிக் என்பது பிஹெச் எஃப்என்கே என குறியிடப்பட்டால் கிளர்க் என்பது குறியிடப்படும் விதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ லாஜிக்கும் அந்த பிஹெச்எஃப்என்கேக்கும் என்ன ரிலேட்டிவ்னு பார்க்கணும். லெட்டர் பின்னு ஸ்டார்ட் ஆயிருக்கு. எல்லுக்கும் பிக்கும் எந்த ரிலேட்டிவ் இருக்காது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சி லாஸ்ட் லெட்டர் முடிகிற லெட்டரை பாருங்கள், இங்கே ஸ்டார்டிங் லெட்டரை பாருங்கள், ஏதாவது கனெக்ட் ஆகும். முடிகிற லெட்டருக்கு முன்னாடி உள்ள எழுத்துல மொதல் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? அப்போ ஐ, ஐக்கு முதல் லெட்டர் ஹைச், ஜி, ஜிக்கு முதல் லெட்டர் எஃப், ஓ, ஓக்கு முன்னாடி உள்ள எழுத்து என், எல்லுக்கு முன்னாடி உள்ள எழுத்து கே. புரியுதா? அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, லாஸ்ட்லேருந்து ஒரு கோட் பண்ணியிருக்கிறாங்க, லாஸ்ட்டுக்கு முதல் லெட்டராக கோட் பண்ணியிருக்கிறாங்க. கிளர்க்குக்கு நம்ம அதே மாதிரி டினோட் பண்ணால் முடிஞ்சு போகுது. இப்போ லாஸ்ட் லெட்டர்லேருந்து லாஸ்ட் லெட்டரோட முதல் லெட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மளுக்கு, அப்படி தானே? இங்கே சி, சியோட முதல் லெட்டர்லேருந்து தான் அந்த coding ஆரம்பிச்சிருக்கு. அப்போ லாஸ்ட் லெட்டர் கே, கேயோட முதல் லெட்டர் ஜே கே. அப்போ ஜே ஜேன்னு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் இதுதான். அப்போ அதை டிக் பண்ணிடலாம். இருந்தாலும் மற்ற லெட்டர்ஸையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஆருக்கு முதல் லெட்டர் கியூ, இக்கு முதல் லெட்டர் டி, எல்லுக்கு முதல் லெட்டர் கே, சிக்கு முதல் லெட்டர் பி. ஓகேவா? அப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் ஆன்சர். ஓகேவா? டிக் பண்ணிடலாம். இப்போ ரிசல்ட் என்பது எஸ்யூஎல்டிஆர்இ என்று குறியிடப்பட்டால் ஐஜிஹெச்டிபிஆர் என்பது எவ்வார்த்தையின் குறியீடாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை நம்ம நல்லா வாசிக்கணும். இந்த வார்த்தையின் குறியீடு என்னன்னு கேட்கல, எந்த வார்த்தையோட குறியீடு இதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ குறியீடு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அந்த வேர்டு நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இப்போ ரிசல்ட்டை வந்து இந்த மாதிரி கோட் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே coding வேர்டு இருக்கு, அது எந்த வேர்டை கோட் பண்ணுது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ ஆப்ஷனில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோன்னா என்ன பண்ணியிருக்காங்க, ரிசல்ட்டுக்கும் இந்த சல்ட்டுக்கும் என்ன ரிலேஷன் தெரிஞ்சால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்களேன், இதை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு டூ லெட்டரும் லாஸ்ட்டு ஃபோர் லெட்டரும். இந்த லாஸ்ட் ஃபோர் லெட்டர் அப்படியே ஃபஸ்ட்டு வந்துருது, ஃபஸ்ட்டு டூ லெட்டர் லாஸ்ட்டாக வந்திருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அப்போ சிம்பிளாக நம்ம என்ன பண்ணலாம், இதுதான் coding இல்லையா? அப்போ இந்த கோடிங்கில் இந்த last two letter sorry first four letter இல்லையா, ஃபஸ்ட்டு ஃபோர் லெட்டர் வந்து பின்னாடி வரணும், இந்த செகண்ட் ஃபோர் லெட்டர் முன்னாடி வரணும். அப்போ பிஆர் ஐஜிஹெச்டி பிரைட், பிரைட்டுன்றது ஆப்ஷனில் இருக்கான்னு பார்க்கணும். இருக்குது. அப்போ அதான் ஆன்சர், டிக் பண்ணிடணும். புரியுதா உங்களுக்கு? இந்த வேர்டை ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு டூ லெட்டர், அடுத்து ஃபோர் லெட்டர்னு. இந்த ஃபோர் ஃபோர் லெட்டரை ஃபஸ்ட்டு எழுதிட்டாங்க. அந்த நெக்ஸ்ட் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஆர்இ அப்படின்ற இடத்த லாஸ்ட்டாக எழுதியிருக்கிறாங்க. அதே தான் இங்கேயும் பண்ணியிருக்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு ஏன்னா கோட் பண்ண வேர்டில் இது கோட் பண்ண வேர்டு பாருங்கள், ஃபோர் இன் டூன்னு பிரிஞ்சிருக்கு. இங்கே டூ ஃபோர்னு பிரிஞ்சிருக்கிறது, ஃபோர் டூன்னு பிரிஞ்சிருக்கு. அப்போ இங்கேயும் அதே மாதிரி ஃபோர் டூன்னு பிரிச்சுட்டு இந்த செகண்ட் இருக்கிற லெட்டரை மொதல் கொண்டு வந்துட்டோம்னா அதுதான் நம்மளுக்கு கோட் பண்ணியிருக்கிற அந்த வேர்டு. ஓகேவா? வாங்க இப்போ நெக்ஸ்ட் சம் பார்த்துடலாம். இப்போ கோல்ஃபர் என்பது குறியீடு என்பதன் குறியீடு ஹெச்என்எம்இஎஃப்கியூ எனில் ஹங்கர் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இதுக்கான ரிலேட்டிவ் பார்க்கணும். ஜிஹெச் அது ஜிஹெச்ன்றது ப்ளஸ் ஒன்னாக இருக்குது, என்ஓ இங்கே மைனஸ் ஆகிருக்கு. அடுத்து எல்எம், அடுத்து இஎஃப், இஎஃப் ஆர்கியூ. என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா எப்போ போல் plus one minus one plus one minus one plus one minus ஒன்னுன்னு. அப்போ ஆருக்கு முதல் எழுத்து கியூ. அப்போ அதே மாதிரி நம்ம இங்கேயும் என்ன பண்ணணும், இந்த வேர்டுக்கு ப்ளஸ் ஒன் பார்க்கணும், இந்த லெட்டருக்கு இந்த லெட்டருக்கு மைனஸ் ஒன் பார்க்கணும், இந்த லெட்டருக்கு ப்ளஸ் ஒன் பார்க்கணும், இந்த லெட்டருக்கு மைனஸ் ஒன், இந்த லெட்டருக்கு ப்ளஸ் ஒன், இந்த லெட்டருக்கு மைனஸ் ஒன். அப்படி பார்த்தோம்னா அங்கே இருக்க ஹெச்சுக்கு நெக்ஸ்ட் லெட்டர் என்னது, நெக்ஸ்ட் லெட்டர் ஹெச்ஐ இல்லையா? யூக்கு முன்னாடி உள்ள லெட்டர் டியூ. அப்போ ஐடின்னு ஆரம்பிக்கிற மாதிரி இங்கே ரெண்டு வேர்டு இருக்குது. அடுத்து எண்ணுக்கு பாருங்கள், எண்ணுக்கு முதல் லெட்டர் ஓ, அதுவும் இங்கே சேமாக இருக்குது. அடுத்து ஜி இருக்குது, எஃப்ஜி இல்லையா, இங்கே தான் இருக்குது எஃப் ஃபோர்த் லெட்டரில். அப்போ இதுதான் நம்மளோட ஆப்ஷனில் இருக்கக்கூடிய ஆன்சராக இருக்கும். இதுதான் லாஸ்ட் டூ லெட்டருக்கும் பார்த்துருவோம். ஈக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெட்டர் எஃப், ஆருக்கு முன்னாடி லெட்டர் கியூ. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. ஓகேவா? இப்போ லாஸ்ட் கொஷின் பார்த்துடலாம். எபோவின் எண் உருவாக்கம் டூ டுவெண்ட்டி ஃபைவ் எனில் கிரேடின் எண் உருவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இந்த லெட்டர் நம்பர்ஸ்லாம் எழுதி ஆட் பண்ணிடலாமா? எபோவ் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்தந்த பிளேஸ் வேல்யூ, அந்தந்த லெட்டரோட நம்பர். ஏ வந்து ஃபஸ்ட் லெட்டர், பி வந்து செகண்ட் லெட்டர், ஓ வந்து ஃபிஃப்டீன்த் லெட்டர், we வந்து டுவெண்ட்டி டூ லெட்டர், இ வந்து ஃபிஃப்த் லெட்டர். அப்போ இதெல்லாம் ஆட் பண்ணால் ஃபார்ட்டி ஃபைவ். ஃபார்ட்டி ஃபைவை என்ன பண்ணுனா டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரும்னு பார்த்தோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஃபைவால் மல்டிபிள் பண்ணால் தான் டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரும். அப்போ இங்கே நம்மளுக்கு எபோவின் உருவாக்கம் டூ டுவெண்ட்டி ஃபைவ் தெரிஞ்சிச்சு. அப்போ இங்கே கிரேடோருக்கு இருக்கக்கூடிய எல்லா பொசிஷன் லெட்டரோட நம்பர்ஸும் எழுதிட்டு ஆட் பண்ணிவிட்டு அந்த நம்பரை ஃபைவால் மல்டிபிள் பண்ண போகிறோம். இப்போ ஜியோட லெட்டர் செவன், ஆருக்கு எயிட்டீன், ஏக்கு ஒன், பி வந்து fourth letter, E fifth letter. எல்லாத்தையும் ஆட் பண்ணால் தேர்ட்டி ஃபைவ் வருதா? தேர்ட்டி ஃபைவ் ஃபைவால் மல்டிபிள் பண்ணால் ஒன் செவன்ட்டி ஃபைவ். அப்போ ஆப்ஷனில் ஆன்சர் இருக்கான்னு பார்க்கணும், இருக்குது. அப்போ ஆப்ஷனில் இருக்கிற ஆன்சரை பிக் பண்ணிடணும். ஓகேவா? நம்ம நம்மளோட வீடியோவில் தொடர்ந்து இந்த நம்பர் அண்ட் லெட்டர் கோடிங்கை பற்றின சம்ஸ் தான் பார்த்துட்டே இருக்கிறோம். லாஸ்ட் ஒரு ஒரு சீரிஸாகவே இதை பார்த்துட்டே இருக்கிறோம். இப்போ இந்த சம்மெல்லாம் நம்மளுக்கு நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமில், Maths ஒலிம்பியாட்லேருந்து நம்மளோட காம்படிட்டிவ் எக்ஸாம் என்னெல்லாம் நம்ம கவர்மெண்ட் அலாட் பண்ணுறாங்களோ அதிலெல்லாம் இந்த மாதிரி coding வரும். பேங்கிங் எக்ஸாம்லேருந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். போலீஸ், எஸ்எஸ்ஏ எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டினியூஸாக இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதுக்கு ஏதாவது கொஷினுக்கு ஆன்சர் தேவைப்படுதுனாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Daily morning three thirty three ஏஎம்க்கு நம்மளோட வீடியோ ரெடி ஆயிரும். மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. Thank you செல்லமே. Bye bye, see you in next video.